வரும் நாடாளுமன்ற தேர்தலில் விழுப்புரம் மக்களவை தொகுதியில் முக்கிய கட்சிகள் சார்பில் நிறுத்தப்பட வாய்ப்பிருக்கும் வேட்பாளர்கள் குறித்து பார்லிமெண்ட் பராக் பராக் நிகழ்ச்சியில் அலசப்பட்டது. அதன் விவரங்களை தற்பொழுது பார்க்கலாம்.
அடுத்து வரக்கூடிய தேர்தலில் எந்தெந்த கட்சிகளில் யார் யாருக்கு விழுப்புரம் தொகுதியில் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன என்பதை இப்போது பார்க்கலாம். அந்த வகையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை விழுப்புரம் தனித்தொகுதியில் மீண்டும் தற்போதைய எம்பி ராஜேந்திரனுக்கே போட்டியிடுவதற்கான வாய்ப்பு வழங்கப்படலாம் என அதிமுக வட்டாரங்களின் தகவல்கள் தெரிவிக்கின்றன. வேறு யார் பெயரும் பெரிய அளவுக்கு இந்த காலகட்டத்தில் அடிபடவில்லை. நாம் முன்னரே பார்த்தது போன்று ஓபிஎஸ் ஆதரவாளராகவும் அவர் தன்னை வெளிக்காட்டியிருக்கக்கூடிய சூழ்நிலையில் மீண்டும் அவருக்கே இந்த வாய்ப்பு வழங்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை கடந்த தேர்தலில் போட்டியிட்ட திரு முத்தையனுக்கு மீண்டும் வாய்ப்பு வழங்கப்படலாம். ஒருவேளை அவருக்கு வாய்ப்பு வழங்கப்படாத சூழ்நிலையில் புஷ்பராஜ், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் புஷ்பராஜுக்கு வாய்ப்பு இருக்கலாம் என சொல்லப்படுகிறது. இவர்கள் இருவரை தாண்டியும் மேலும் சிலருடைய பெயர்கள் அடிபடுகின்றன. ஆனால் ஓரளவுக்கு உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்களாக இவற்றை நாம் பார்க்க வேண்டியது இருக்கிறது. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை மாவட்ட மாணவர் அணி செயலாளர் இருக்கக்கூடிய கணேஷ் சக்திவேலுக்கு வாய்ப்பு வழங்கப்படலாம் என சொல்லப்படுகிறது. காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரை மாவட்ட எஸ்சி அணி தலைவர் திரு சுரேஷ்குமாருக்கு இந்த வாய்ப்பு வழங்கப்படலாம் என சொல்லப்படுகிறது. பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை மாநில எஸ்சி அணி தலைவராக இருக்கக்கூடிய திரு வெங்கடேஷிற்கு இந்த வாய்ப்பு வழங்கப்படலாம் என சொல்லப்படுகிறது. பாமகவை பொறுத்தவரை பாட்டாளி மக்கள் கட்சி வாக்கு வங்கி அடிப்படையில் பலம் வாய்ந்த இடத்தில் இருக்கக்கூடிய விழுப்புரம் மாவட்டத்தில் விழுப்புரம் தொகுதியில் மாநில துணைத் தலைவர் திரு சங்கருக்கு வாய்ப்பு வழங்கப்படலாம் என சொல்லப்படுகிறது. தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தை பொறுத்தவரை விழுப்புரம் மாவட்டத்துடைய துணைச் செயலாளர் திரு வெங்கடேசனுக்கு இந்த வாய்ப்பு வழங்கப்படலாம் என சொல்லப்படுகிறது.